Hello friends, welcome back to Vibi's Little World. Hope you all are doing good. August 16th Gokulashtami and Aadi Krithigai நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணோம் அப்படிங்கிறதா நீங்கள் பார்க்க போகிறீங்க. கோகுலாஷ்டமி வர்றதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே நிறைய பிளானிங்ஸ் இருந்துச்சு. இப்படியெல்லாம் பண்ணோம் வீட்டில், இப்படியெல்லாம் டெக்கரேஷன்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் லாஸ்ட் மொமெண்ட்டில் கொஞ்சம் சொதப்பல் ஆகிடுத்து. நினச்ச ஒரு சில விஷயங்கள் என்னால் அந்த டைமில் பண்ண முடியல. இருந்தாலும் என்னோடய லெவல் பெஸ்ட்டே வந்து நான் இந்த வாட்டி கோகுலாஷ்டமி வீட்டில் செலிப்ரேட் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லை, நம்ம ஆடி கிருத்திகை முருகனுக்கு ரொம்பவே உகந்த நாள். காலையிலேருந்து முதல் நாளே வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை அறையும் சுத்தம் பண்ணி விளக்குகள் எல்லாம் கழுகி வச்சுருந்தோம். அதனால வேலை கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. நைவேத்தியத்துக்காக வெள்ளை சுண்டலும் கருப்பு சுண்டலும் செய்யலான்னு சொல்லிட்டு முதல் நாளே தண்ணியில் ஊற போட்டிருந்தேன். நான் உளுந்து வடையும் செய்யணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் சுண்டல் தாளிக்கிற டைமில் தான் வந்து உளுந்து தண்ணியில் போடல அப்படின்னு ஞாபகம் வந்துச்சு. அவ்வளோ நான் வந்து ஆர்வமாக இந்த மொமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணி இதெல்லாம் பண்ணோம், கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு சின்ன ஒரு கவனக்குறைவுனால அது பண்ண முடியலையே அப்படிங்கிற வருத்தம் எனக்கு ரொம்பவே இருந்துச்சு. மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக போச்சு. ஆனால் சரி பரவாயில்ல, நம்ம இல்லாத ஒரு விஷயத்தை இப்போ நினச்சி வந்து சங்கடப்பட்டு அந்த நாளே ஸ்பாயில் பண்ணி கண்ணனோட ஒரு ஸ்பெஷல் டே அதை வந்து ஸ்பாயில் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி திருஷ்டியெல்லாம் அப்படியே கழிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி உண்ணியப்பம் செய்யணும்னு நினச்சேன், என்னால் பண்ண முடியல. அதுவும் கொஞ்சம் லைட்டாக வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் வந்து அவல் பாயசம் வச்சு சுண்டல் வச்சு கொஞ்சம் லட்டு ஜிலேபி எல்லாம் வெளியிலேருந்து தான் வாங்கினேன். எனக்கு லட்டு எல்லாம் வீட்டில் செய்ய தெரியாது. அதனால அதை மட்டும் கொஞ்சம் அன்னபூர்ணாலேருந்து வாங்கியிருந்தோம். அதெல்லாம் தான் நைவேத்தியமாக வச்சோம். ஒரு வேளை நீங்கள் என்ன நினைப்பீங்க, இவ்வளோலாம் செய்யணுமா, ரொம்ப ஓவரால் இருக்குது அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் நினைப்பீங்க. அப்படி இல்லைங்க, நம்ம குட்டி குழந்தையோட பர்த்டே, நம்ம கண்ணனோட பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு தான். அதே மாதிரி ஆடி கிருத்திகை நம்ம முருகனுக்கு ரொம்பவே உகந்த விசேஷமான நாள். அதனால தான் நம்ம ஃபர்ஸ்ட் இயரில் முதல் முதலாக வந்து நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணும்போதும், அது கோகுல அஷ்டமியாக இருக்கட்டும், இல்லை சஷ்டி விரதமாக இருக்கட்டும், வரலட்சுமி பூஜையாக இருக்கட்டும், சதுர்த்தியாக இருக்கட்டும், எந்த ஒரு பூஜை பண்ணும்போதும் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுவோம். ஏன்னா நம்ம அதை ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறோம். அதுக்கடுத்த வருஷம் நம்ம பண்ணும்போது அதை விட சூப்பராக நம்மளால் பண்ண முடியும். அது அந்த கடவுள் நம்மளுக்கு கொடுக்குற ஒரு அனுகிரகம். அதுக்கு அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த அடுத்த வருஷம் கண்டிப்பாக அதை விட சிறப்பாக நல்ல விதமாக நம்மளால் பண்ண முடியும். அது வந்து கடவுள் நம்மளுக்கு கொடுக்குற அந்த சௌபாகியம் அப்படின்னே சொல்லலாம். சாமிக்கு நைவேத்தியம் செய்யும்போது சாமிக்கு படைக்கிற சாப்பாட்டில் கடுகு போட்டு இல்லைன்னா வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு தாளிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
நான் பதிலுக்கு இங்கே சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். கையோடு வந்து ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணுற பழக்கம் உண்டு. அது கசகசன்னு இருக்கிறத பார்க்கும்போது ஒரு மாதிரி மைண்டு டிஸ்டர்பாக இருக்கும். அதனால கையோட க்ளீன் பண்ணி வச்சா அழகாக இருக்கும். மைண்டும் வந்து அவ்வளோக்கு அவ்வளோ சுத்தமாக இருக்கும். பாத்திரங்களும் கையோட கையோட கழுகி வச்சிடுவேன். இது வந்து கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அதில் நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணால் நல்லா வெண்ணெய் மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கிது. உண்மையிலே அது வெண்ணெயா என்னங்கிறது எனக்கு தெரியல. நிறைய பார்த்து இன்ஸ்பயர் ஆகி சரி நம்மளும் பண்ணி பார்க்கலாம், கோகுலாஷ்டமிக்கு வந்து நம்ம பூஜை பண்ணும்போது கண்ணனுக்கு இப்படி ஒரு விஷயம் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நெய் சம்மந்தமான விஷயங்கள், பால் சம்மந்தமான விஷயங்கள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதுவும் பார்க்க இவ்வளோ அழகாக இருக்கும்போது அதை பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸில் நெய் ஊற்றி அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணால் ரொம்ப ஒரு மஞ்சு மாதிரி ரொம்ப க்யூட்டாக ஒரு பார்க்கவே அவ்வளோ அழகாக ஒரு விஷயம் கிடச்சிது. சத்தியமாக எனக்கு இது என்ன உண்மையிலேயே வெண்ணெயா இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து சுண்டல், கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், அவல் பாயசம் இதெல்லாம் தான் வந்து நைவேத்தியத்துக்கு வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண விஷயங்கள். அப்புறம் முதல் நாளே வந்து மார்க்கெட்டில் போயிட்டு பூஜைக்கு தேவையான ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து வாங்கி வந்தேன். எப்போவுமே 20 ருபீஸ் 30 ருபீஸ்க்கு வாங்கினோம் அப்படின்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கான ஃப்ளவர்ஸ் இருக்கும். விசேஷ நாளில் மட்டும் ரொம்ப பூவோட ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுறது. கண்டிப்பாக அப்படி தானே இருக்கும். இருந்தாலும் வந்து நம்ம முருகனுக்கும் கிருஷ்ணருக்கும் வந்து ரொம்பவே ஸ்பெஷலான நாள். கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுனால பூ மட்டும் கட்டாத பூ தான் வாங்கி வந்தேன். பூவும் அப்புறம் ரெட் ரோசஸும் வந்து கட்டாத பூ தான் வாங்கி வந்தேன். என்னோடய மாமியார் வந்து நல்லா வந்து அவங்க பூ கட்டி கொடுப்பாங்க. அதனால் லூஸில் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து கிருஷ்ணருக்கு வந்து துளசி மாலை அழகாக ரெட் ரோஸ் கோர்த்து சேர்த்து வந்து, எனக்கு பூ கட்ட தெரியாது, அம்மா வந்து ரொம்ப அழகாக கட்டி கொடுத்துருந்தாங்க. துளசி இலையும் ரோஸும் சேர்த்து அழகாக கட்டி கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு இந்த மாலை அவங்க கட்டினது பிடிச்சிருந்தான்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இவ்வளோ அடக்கடக்கமாக எங்கள் ஊர்லெல்லாம் வந்து கேரளா, எங்கள் ஊர்லெல்லாம் வந்து இவ்வளோ பக்கத்தில் நெருக்கமாக வந்து பூ கட்ட மாட்டாங்க. இப்போ மல்லிப்பூவாக இருந்தாலும் வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தான் இருக்கும். இந்த ஊரில் வந்ததுக்கப்புறம் இவ்வளோ நெருக்கமாக பூ கட்டுறதை பார்த்து அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு, அவ்வளோ பிடிச்சிருந்தது. அண்ட் கிருஷ்ணருக்கு வந்து துளசி இலையும் முல்லைப்பூவும் சேர்த்து கோர்த்த மாலை தான் வந்து போட்டிருந்தோம். பூவெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் சாமிக்கு படைக்கிறதுக்கான ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் அப்பாடான்னு இருந்துச்சு.
ஏன்னா வந்து பூ கட்டுறது, இந்த சமைக்கிறது இதெல்லாம் தான் கொஞ்சம் ஜாஸ்தி டைம் எடுக்கும். மற்றபடி பூஜை பண்ணுறதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு முடியும். நம்ம டைமுக்கு வந்து சாமிக்கு தீபம் ஏற்றி படைச்சாகணும். அதுக்கப்புறம் தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா? அதனால் வந்து கொஞ்சம் டக்கு டக்குன்னே நாங்கள் வந்து வேலையை பார்த்தோம். ஹஸ்பண்டும் ஹெல்ப் பண்ணார். பூஜா ரூமுக்கு ஃப்ரண்டில் வந்து டோரில் நிலவில் வந்து நாங்கள் பூ போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம புதுசாக வந்து ஃப்ளவர்ஸ் கார்லாண்ட் வாங்கியிருந்தோம். இதே மாதிரி நிறைய புது கார்லாண்ட்ஸ் வந்து நம்ம ஸ்டோரில் கொண்டு வந்திருக்கோங்க புதுசாக. இந்த நிலவில் தூக்குற மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா, பெரிய கார்லாண்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மெயின் டோருக்கு வெளியிலையும் வந்து நான் எப்போவுமே நம்ம மாலை போடுற பழக்கம் இருக்கும். அந்த மாலையும் வந்து ரொம்ப நாளாச்சு. இதெல்லாம் வந்து மாற்றி புதுசாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு மனசுக்கு திருப்தியாக பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக கட்டின கொஞ்சம் புசு புசுன்னு இருக்கிற மாதிரி கார்லாண்ட்ஸ் தான் வந்து பிடிக்கும். அதனால் வந்து பூஜா ரூமுக்கு ஃப்ரண்டில் வந்து சிம்பிளாகவும், நிலவு மெயின் டோருக்கு வெளியில் வந்து கொஞ்சம் நல்லா அடர்த்தியாக இருக்கிற மாதிரி நான் தேடிட்டே இருந்தேன், எனக்கு கிடைக்கல. அதனால் நாங்களே வந்து எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது, www.vibislittlworld.in. இதில் வந்து பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களும், அது போக பித்தளை ஐட்டம்ஸ் எல்லாமே, பிராஸ் லேம்ப்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு பிராஸ் லேம்ப்ஸ் வேணும், முருகன் சிலை, ஃபோட்டோஸ், அதே மாதிரி விளக்குகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா www.vibislittlworld.in இந்த வெப்சைட் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து பூஜா விஷயங்களும் நீங்கள் வந்து நம்ம வெப்சைட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய தேடியும் எனக்கு இவ்வளோ நல்லா க்யூட்டான அழகான கார்லாண்ட் கிடைக்கல. அதுக்கப்புறம் நாங்களே தேடி இந்த மாதிரி கார்லாண்ட்ஸ் வந்து எங்கள் ஸ்டோரில் புதுசாக கொண்டு வந்திருக்கோங்க. நிலவில் போடுற இந்த மாதிரி க்யூட்டான மாலை உங்களுக்கு வேணும், கார்லாண்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். 2 to 3 டேஸில் வந்து நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். போன வருஷம்தான் நாங்கள் இந்த கிருஷ்ணரை வாங்கினோம். அவ்வளோ அழகாக இருந்தார் அவர். அவருக்கு தான் நம்ம இந்த மாலையை கட்டினோம். எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அந்த மாலை கட்டினது, அம்மா கட்டினது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறது கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு மாலை போட்டதுமே அவ்வளோ ஒரு அழகாக அவ்வளோ தெய்வீகமாக தெரிஞ்சிச்சு. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி கண்ணனோட கால் பாதம் வீட்டில் வெளியிலேருந்து கண்ணன் உள்ளே வர மாதிரி கால் பாதம் எல்லாம் வந்து வரைஞ்சதுக்கப்புறம் பூஜா அறையிலையும் வந்து இந்த மாதிரி சின்ன டெக்கரேஷன், இது எக்ஸ்ட்ராவாக வந்து மைண்டில் நிறைய ஐடியாஸ் இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட் மொமெண்ட்டில் வந்து கொஞ்சம் டைம் வந்து போயிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. வீட்டில் எல்லாருக்கும் வேறு பசியில் அவங்க யாரும் சாப்பிடல, எல்லாருக்கும் சாப்பாடு வேற கொடுக்கணும், டைம் போயிட்டே இருந்துச்சு, விளக்கு வைக்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிம்பிளாகவே பண்ணலான்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு
டிரான்ஸ்பரண்ட் டேப் யூஸ் பண்ணி
ஃப்ளவர்ஸ் வந்து செவுத்துல ஒட்டினேன். குழந்தையோட பர்த்டே அப்படின்னா வந்து அம்மா வந்து ரொம்ப ஆர்வமாக அவங்களால முடிஞ்ச மாதிரி அவங்களோட பெஸ்ட்டு பண்ணுவாங்க இல்லையா? அதே மாதிரி குட்டிக்கண்ணனோட பர்த்டே அவர் அம்மாவாக வந்து அவரோட பர்த்டேக்கு வந்து என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு யோசித்து யோசித்து வந்து ஒவ்வொன்றா பண்ணிகிட்டு இருந்தேன், அவ்வளோதான். அதே மாதிரி முருகனுக்கு வந்து நல்லா மாலை கட்டி மாலை போட்டதுக்கப்புறம் வெத்தலை தீபம் வைக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து வெத்தலை எனக்கு எங்கே வச்சேன் அப்படிங்கிறது தெரியல. வாங்கி வந்தேன், ஆனால் அந்த வெத்தலை மட்டும் நான் தேடுறேன் தேடுறேன், எனக்கு கண்ணில் படவே இல்லை. அது வேற ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி மனசுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் சொதப்பல் எல்லாம் ஆயிடுது அப்படின்னு சொன்னேன் இல்லையா வீடியோ ஸ்டார்டிங்கில், அது இதெல்லாம் தாங்க. ஆனால் வந்து சரி கிடைக்கல, ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அதே யோசிச்சுட்டு கவலை இருந்துச்சு. ஆனாலும் வந்து அதே யோசிச்சுட்டு அந்த நாள் அந்த டைம் ஃபுல்லாக வந்து ஸ்பாயில் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போதைக்கு பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற வேலைகள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு வந்து குட்டி கிருஷ்ணரோட விக்கிரகம் ஸ்க்ரீனில் வீடியோவில் தெரிகிற ப்ளூ கலரில் இருக்கிற பெரிய கிருஷ்ணா கிடையாது, குட்டி வெண்ணக்கண்ணன் குட்டி கிருஷ்ணனோட ஐடல்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி லட்டு கோபால், பித்தளையில் இருக்கிற லட்டு கோபால், கிருஷ்ணா ஐடல்ஸ், முருகனோட விக்கிரகம், ஆறுமுக விளக்கு, ஓம் விளக்கு, பித்தளை விளக்குகள் எல்லாம் நம்ம சைட்டில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா சைட்டில் போய் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம சைட்டில் ஆட் பண்ணல, 2 to 3 டேஸில் வந்து நம்ம ஆட் பண்ணிவிடுவோம். இந்த கிருஷ்ணா ஐடல்ஸ் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு டக்குன்னு காண்டாக்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு மெயின் டோர் ஃப்ரண்டில் வந்து போட்டிருக்கிற கார்லாண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா மெயின் டோருக்கு மட்டும் இல்லை, பூஜை அறைக்கு ஃப்ரண்டில் டோரில் தூக்கக்கூடிய கார்லாண்ட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்ல குவாலிட்டி, பார்க்கவும் வந்து அவ்வளோ அழகாக. ஒன்ஸ் வந்து நீங்கள் அந்த வீடியோ கவனிச்சாலே உங்களுக்கு தெரியும், அந்த மாலை போடுறதுக்கு முன்னாடியும் மாலை போட்டதுக்கப்புறம் எவ்வளோ அந்த டாரோட ஃபேஸே அப்படியே வந்து டக்குன்னு மாறின மாதிரி இருந்துச்சு. நேரில் இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குது. வீடியோக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு அது புரியுது அப்படிங்கிறது தெரியல. வேணும் அப்படின்னா தாராளமாக நம்ம நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் தீபம் தூபம் எல்லாம் காமிச்சு வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து மந்த்ராஸ் எல்லாம் வந்து சொன்னதுக்கப்புறம் சரி நான் வீட்டுக்கு வெளியில் வீடியோ ஷூட் பண்ணலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்த்ததும் பார்த்ததும் எனக்கு திருப்பி திருப்பி அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா வந்து பழைய கார்லாண்ட் வந்து அது மாற்றணும் அப்படின்னு ரொம்ப நாளாக சத்தியமாக சொல்கிறேங்க, ரொம்ப நாளாக நிறைய சைட்டெல்லாம் பார்த்துட்டேன். நம்மக்கிட்ட வந்து பிராஸ் ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. கார்லாண்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் இப்போ தான் ரீசெண்டாக தான் கொண்டு வந்தோம். எனக்கு எந்த சைட்லேயுமே வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடான ஒரு விஷயம் அந்த கார்லாண்ட் கிடைக்கல. சரி ஏன் நம்ம கொண்டு வரக்கூடாது, இது இவ்வளோ வந்து கஷ்டமாக இருக்கே இதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தேடி நல்ல ஒரு மேனுஃபேக்சரை கண்டுபிடிச்சி நம்ம கொண்டு வந்திருக்கோம். அவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு உண்மையிலே வர்த் அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு, வாசலுக்கு அவ்வளோ லக்ஷ்மிகரமாக இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த கார்லண்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். என்னோடய ப்ராக்கன் தமிழ் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு புரியல அப்படின்னா ப்ளீஸ் மன்னிச்சிடுங்க. ஏன்னா வந்து நான் தமிழ் வந்து கற்றுக்கிட்டே இருக்கிறேன். சூப்பரான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.